அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன மச்சான் இதெல்லாம்? அந்த பொண்ணு உன்னைய புருஷன் சொல்லுது, அந்த பையன் பார்க்க உன்னை மாதிரியே இருக்கான். ஆக்சுவலா என்னதான் நடக்குது? டேய் ஜான், எனக்கும் ஒண்ணுமே புரியலடா, ஒரே குழப்பமா இருக்கு. அவங்க நடத்துறதெல்லாம் நாடகம்டா. சரி மச்சான், அவங்க நடத்துறது நாடகமாவே இருக்கலாம். அருணா அப்படிப்பட்ட ஆளுதான். ஆனா அந்த பையன் பார்க்க உன்ன மாதிரி இருக்கான்டா. இப்ப அதான பிரச்சனை. டேய் மச்சான் சொல்றா, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. இப்ப நடக்கிறது எதுவும் உண்மை கிடையாதுல. ஏன்னா கௌரி ரொம்ப பாவம்டா அவ. அந்த பிள்ளைய ஏமாத்திராத மச்சான். டேய், என் கூட இத்தனை நாள் இருந்தும் என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? இல்ல மச்சான், நான் உன்னை தப்பா சொல்லல. இருந்தாலும் ஒரு டவுட்டு தான் மச்சான். மெடிக்கல் ரிப்போர்ட் வரும், அப்ப பார்த்து தெரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு என்னால் அதை தான் சொல்ல முடியும். ஓகே மச்சான், ரிசல்ட் நமக்கு சாதகமாக தான் வரணும். என் மேலே எந்த தப்பும் கிடையாது, அதனால ரிசல்ட் நமக்கு சாதகமாக தான் வரும். அந்த பிள்ளை என்னை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாடா. அவ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி ஆயிட்டா இப்போ. அவ லைஃப்ல எந்த வித அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. அவ உன்னை தாண்டா மலை போல நம்பியிருக்கா. நானும் ஜீசஸ் கிட்ட வேண்டிக்கிறேன், ரிசல்ட் நமக்கு சாதகமா வரணும்னு. சரி மச்சான்.
ரெண்டு மூஞ்சிங்க பாரு, ரெண்டு பேரும் என்னை வேணான்னு சொல்லிட்டீங்களடா. ஒவ்வொருத்தனா காலி பண்ணுறேன். ஏ ஜான், நீயும் என்னை வேணான்னு சொல்லிட்டல, உனக்கும் இருக்கு. இப்போதைக்கு அர்ஜுனோட சாப்டரை க்ளோஸ் பண்ணுறேன், அடுத்து ஓன் சாப்டர். அப்படி என்னை வெறுக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அர்ஜுன்? துளி கூட என் மேலே பாசம் இல்லையா? துளி கூட என் மேலே காதல் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி முக்கியமாக போயிட்டால. கண்டிப்பாக ரிசல்ட் எனக்கு சாதகமாக தான் வரும். நீ என் கூட தான் வாழ்ந்தாகணும் அர்ஜுன். இனிமே நான் உன்னைய யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். நீ என்னை பிடிக்கலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இனி ஒரு நிமிஷம் கூட நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். உன்னை யாருக்கும் தரவே மாட்டேன்.
டேய் மச்சான், டாக்டர். வணக்கம் டாக்டர்.
ம் வணக்கம்.
டாக்டர், ரிசல்ட் வந்துருச்சா?
ஓஎஸ் வந்துருச்சு. ஜெசிகா, அந்த ரிப்போர்ட் கொண்டு வாங்க. இந்தாங்க டாக்டர், அவங்க கிட்ட கொடுங்க. Yes doctor.
என்னாச்சு மச்சான்?
மிஸ்டர் அர்ஜுன், ரிசல்ட் பாசிட்டிவ்னு வந்திருக்கு.
எ- எ- என்ன டாக்டர் சொல்றீங்க?
எஸ் அர்ஜுன், அந்த பையனோட டிஎன்ஏவும் உங்கள் டிஎன்ஏவும் நல்லாவே மேட்ச் ஆகுது. ஸோ நீங்கள் தான் அவரோட அப்பா. இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் மூலிமா நீங்கள் தான் அந்த பையனோட அப்பான்னு தெளிவாக தெரியுது.
இல்ல இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க டாக்டர், பொய் சொல்றீங்க. யாரோ உங்களை இந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க.
Excuse me, what you mean? செய்கிற தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு டாக்டர்ஸ் மேலே பழி போடுறீங்களா? எங்கள் ரிப்போர்ட் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேற எந்த ஹாஸ்பிட்டல்னாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. எங்கே போனாலும் எது உண்மையோ அதுதான் நிரூபிக்கப்படும். உங்களுக்கு எங்கள் மேலேயோ இல்லை எங்கள் ஹாஸ்பிட்டல் மேலேயோ டவுட் இருந்துச்சுன்னா வெளியில் எங்கேனாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ப்ளீஸ் இந்த இடத்த விட்டு போங்க ஃபஸ்ட்டு. Thank you doctor. உண்மை எதுன்னு எங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. It's okay. முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
டாக்டர் டாக்டர், டேய் மச்சான், இது எதுவுமே உண்மை கிடையாது. அந்த டாக்டர் பொய் சொல்லிட்டு போறாங்க. சூப்பர்ரா, சூப்பர். நான் கூட உன்னைய என்னென்னமோ நினைச்சேன். ஆனா நீ இவ்வளவு கேவலமான வேலையை பார்ப்பேன்னு நான் சத்தியமா நினைக்கல. உன்னைய என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்குடா. ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்துட்டல. அந்த கௌரி எவ்வளவு அப்பாவி தெரியுமா? அந்த பிள்ளைக்கு எப்படிடா உன்னால துரோகம் பண்ண முடிஞ்சது? டேய் மச்சான், நீயுமாடா? சீ, பேசாத. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத. இனிமே இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். நான் வரேன். டேய் டேய் ஜான்.
என்ன அர்ஜுன், உண்மை வெளியில் வந்துருச்சுன்னு பீதி கலங்குதோ?
இது எல்லாமே உன் வேலை தான் அருணா.
ஏன் அர்ஜுன் இதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க? அவன் உன் பிள்ளை தான், அதான் டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. இனிமேலும் நீ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ம், அதான் ரிப்போர்ட் வந்துருச்சுல, வா பஞ்சாயத்துக்கு போவோம். உன் நியாய அநியாயத்தெல்லாம் அங்கே வச்சு பேசு. என்னம்மா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்கல? உன் கழுத்துல இருந்த தாலியை தானே எடுத்து என் மாமா எனக்கு கட்டினாக. இப்போ அந்த தாலிக்கே ஒரு ஆபத்து வந்திருக்கு. எதையும் நீ பார்த்துக்கிட்டு சும்மா தானே உட்காந்துருக்க. உன்னை தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் வாழ்க்கையில விளையாடாதம்மா. அங்க என் புருஷன் மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா ரிசல்ட் எங்களுக்கு சாதகமாக தான் வரணும். நான் உன்னை தான் உன் மலை போல நம்பியிருக்கேன். என்னை கை வெற்றாத தாயே. அண்ணி, அவங்க ஜனனி பாருங்க என்னென்னமோ நடக்குது. என்னால ஒன்றும் பண்ண முடியல ஜனனி. ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போயிருக்காரு, அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் வந்துச்சு அண்ணி. என்ன சொன்னாங்க? அந்த பையனோட டிஎன்ஏவும் அண்ணனோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகுது அண்ணி.
என்ன சொல்றீங்க ஜனனி? நீங்க சொல்றதெல்லாம் நெசமா? அண்ணி அண்ணி பதட்டப்படாதீங்க அண்ணி. என் அண்ணன் இந்த மாதிரிலாம் எந்த தப்பும் செய்ய மாட்டான். மெடிக்கல் ரிப்போர்ட் இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்காக என் அண்ணனை சந்தேகப்படாதீங்க அண்ணி. கண்டிப்பா ஏதோ ஒரு சதி வேலை நடக்குது, அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என்னை சமாதானம் பண்ணதா போதும். இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தெரிய வேணாம் ஜனனி. நீங்கள் எனக்கு எந்த சமாதானமும் சொல்ல வேணாம். வாங்க பஞ்சாயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அண்ணி, அப்போ நீங்களும் என் அண்ணனை தப்பாக நினைக்கிறீங்களா? ஜனனி வாங்க, பஞ்சாயத்தை கூட்டியிருப்பாங்க, போவோம். இனி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது என்ன இவ்வளோ பெரிய சோதனை? என் அண்ணனை சந்தேகப்படாதீங்க அண்ணி, அவர் எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டாரு. இங்க என்ன நடக்க போகுது? நடக்க போறதை என்னால் எதுவும் தடுக்க முடியாது. அதை பார்க்குற சக்தியும் எனக்கு கிடையாது. அம்மா தாயே, நீதான் நீதான் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு. உன் கையில தான் எல்லாமே இருக்கு. இங்க என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நான் போறேன். தலைவரையா, நீங்க தான் இப்ப இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் நீங்க தீர்ப்பு சொல்லி எத்தனையோ குடும்பம் நல்லபடியா வாழ்ந்திருக்கு. அதனால இந்த பாப்பாட்ட பொண்ணு நிம்மிக்காகவும் நீங்க நல்ல தீர்ப்பு சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆமாங்க ஐயா, இத்தனை நாள் என் புருஷனை பிரிஞ்சு நானும் என் பையனும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். எனக்கு இப்போ ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுங்க. நான் என் புருஷனோட வாழணும். நேத்து வந்தவங்க யார் யாரோ என் புருஷனை சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுன் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுக்கான ஆதாரமும் என் பையன் அவனோட பையன் தாங்கிறதுக்கான நிரூபணமும் என்கிட்ட இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல பார்த்த டிஎன்ஏ ரிப்போர்ட் உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். நீங்க நல்லா பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல நியாயமான தீர்ப்பு சொல்லுங்க ஐயா.
இங்க பாருங்க நிம்மி, உன் சைடுல உள்ள எல்லா ஆதாரமும் உனக்கு சாதகமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் அர்ஜுன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்.
என்னங்க ஐயா பேசுறீங்க? எவன் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு நான் தான் அந்த தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிறான். இப்போ நீங்க அர்ஜுன் கிட்ட என்ன கேட்டாலும் அவன் இல்லைன்னு மலுப்பதான் செய்வான்.
அருணா, ஒரு நிமிஷம். என்ன அர்ஜுன், இதெல்லாம் பொய்ன்னு நீ மறுக்க போறியா? நிச்சயமா ஐயா, அது எதுவுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே அவங்களோட செட்டப். அருணாவுக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே என் மேல அவங்களுக்கு ஒரு வெறுப்பு. அதை பழி தீர்க்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தா. இப்ப சாக்கு கிடைச்சிருச்சு, அதான் என் மேல பழி மேல பழிய போட்டுட்டு இருக்கா. அப்ப இங்க நடக்கிறதெல்லாம் ஒரு நாடகம்னு சொல்ல வரியா அர்ஜுன்? இதுல என்ன சந்தேகம்? இங்க நடக்கிறது எல்லாமே நாடகம் தான். சரிப்பா, அவங்க ஏதோ நாடகம் பண்றாங்கன்னு ஒத்துக்கலாம். அப்போ அந்த பையனுக்கு என்ன சொல்ல வர?
அப்படி கேளுங்கய்யா.
மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவன் உன் பையன் தான் நிரூபணம் ஆயிருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினாலாம் தேதி ஏப்ரல் மாசம் நீ அந்த ஊர்ல தான் இருந்திருக்க. அன்னைக்குதான் உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. அதுக்கான ஆதாரத்தையும் அந்த பொண்ணு என்கிட்ட கொடுத்துட்டா. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போட்டோவும் இப்ப அவ கையில தான் இருக்கு. டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலத்துல போட்டோலாம் ஒரு ஆதாரமே கிடையாது. போட்டோஷாப் பண்ணி நானும் அவளும் ஒன்னா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளவு மழுப்புறான் பாருங்க.
சரிப்பா, நீ சொல்ற மாதிரி அவங்க போட்டோஷாப் பண்ணிருக்காங்கன்னே வச்சுக்கலாம். அந்த பையனோட டிஎன்ஏவும் உன் டிஎன்ஏவும் ஒத்து போகுது. இதுல இருந்து அவன் உன் பையன் தானே நிரூபணமா தெரியுது. அதே மாதிரி உனக்கும் கௌரிக்கும் கல்யாணம் ஆனது சட்டப்படி செல்லாது. ஏன்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணல. அன்னைக்கு ஏதோ நீ அம்மன் கழுத்துல இருந்து தாலி எடுத்து அவ கழுத்தை கட்டினியே தவிர உங்க கல்யாணத்தை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணல. அதனால சட்டப்படி இந்த கல்யாணம் செல்லாது. வேணும்னா உன் அண்ணன் கேளு. ஆமா அர்ஜுன், உங்க கல்யாணம் சட்டப்படி செல்லாது.
நினைச்சேன் இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்கும்னு நான் நினைச்சேன். ஐயா, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா புரியல. ஆனா என் மருமகன் மேல மட்டும் களங்கத்தை சுமத்தாதீங்க. அவர் பத்திரமத்த தங்கம். அவர் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யவே மாட்டாரு. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி வேலை நடக்கு, அது மட்டும் எனக்கு புரியுது. என்னம்மா உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? அந்த பொறுக்கி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு இவ்வளவு பேரு நிரூபிச்சதுக்கு அப்புறமும் உன் மருமகன் தங்கம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க.
கங்கா, வார்த்தை அளந்து பேசு.
இன்னும் என்னங்க அளந்து பேசணும்? அதான் உங்க தம்பி தான் இவ்வளவு தப்பையும் செஞ்சிருக்கான்னு தெளிவா அப்பட்டமா தெரியுதே. இதுல அவங்க கல்யாணத்தை ரெஜிஸ்டர் கூட பண்ணல. இதுல இருந்தே தெரியல என் தங்கச்சி அவன் ஏமாத்துறதுக்கு தான் கல்யாணம் பண்ணிருக்கான்னு. தலைவரையா, இனிமேலும் என் தங்கச்சி அவன் கூட வாழ வேண்டாம். இந்த அயோக்கியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ சந்தோஷமா வாழ போறது கிடையாது. அதனால அவங்க ரெண்டு பத்தி பிரிச்சு விட்டுருங்க.
என்ன பேசிட்டு இருக்க இவ? விடு சத்யா.
அம்மா தாயே, என் கண்ணு முன்னாடி நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமா? இது உண்மையா பொய்யா? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. நீதான் தாயே என் வாழ்க்கையை காப்பாத்தணும்.
தலைவர் ஐயா, என் தம்பி அப்படிப்பட்ட பையன் கிடையாது. நாங்க எங்க தம்பியை அப்படி வளர்க்கல. அதனால இங்க நடக்கிறது எல்லாமே ஒரு நாடகமான எனக்கு தோணுது. ஆமாங்க ஐயா.
என்னமாமா பேசிட்டு கிடக்கிய? இவங்க எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டாங்க. அவன் என் தங்கச்சிக்கு பச்சை துரோகம் பண்ணியிருக்கான். இப்பவும் உங்க தம்பிக்கு வக்காலத்து வாங்கிட்டு நிக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. தலைவரையா, நீங்க ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும். இனிமேலும் என் தங்கச்சி அந்த கேடு கெட்டவனோட வாழ்றதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
நீ சொல்றது சரிதான் கங்கா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு சட்டப்படி அனுமதி கிடையாது.
அவன் இந்த பொண்ணோட தான் வாழ்ந்தாகணும். அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்கு. அதனால இன்னிலிருந்து இவங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி. கௌரிக்கும் அர்ஜுனுக்கும் நடந்த கல்யாணம் கல்யாணமே கிடையாது. பஞ்சாயத்து தலைவருங்கிற முறையில உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பிரிச்சு வைக்கிறேன். இதுக்கு மேல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் மேல இருக்கிற தப்பு உறுதியாயிருச்சு.